என்னோடுதான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி, கை கூடும் பார்த்தென்றல் சாட்சி சிந்தனை.
மச்சி மாப்பே, ஆமா என்ன இந்த பக்கம்? அது சும்மாதான், காத்து வரலையா, அதான் காத்து வாங்கலாமேன்னு. ஆமா நீங்க என்ன இந்த பக்கம்? நானும் அதேதான், நீங்க என்ன காத்து வாங்கலான்னு வந்தீங்களோ அதே காத்து தான் நானும் வாங்கலான்னு வந்த மச்சி. மச்சான் அந்த பக்கமா என்ன காத்து வாங்குனீங்க? அது மச்சி, நீங்க இந்த பக்கமா என்ன காத்து வாங்குனீங்களோ அதே காத்து தான் நான் அந்த பக்கமா வாங்கின மச்சி. சரி, மொத்தத்துக்கு ரெண்டு பேருமே காத்து வாங்க தான் வந்திருக்கோம் இல்லையா மச்சான்? ஆமா, காத்து தானே நல்லா வாங்க வந்தோமே. நான் காத்து கொஞ்சம் தான் வாங்கினேன், நீங்க நல்லா வாங்கியிருக்கீங்க போல இருக்கே. நீயாவது கொஞ்சம் வாங்கின, எனக்கு அது கூட இல்லையேடா, அதுக்குள்ளதான் வந்துட்டாங்களே மச்சான். அப்போ உனக்குமா மச்சி? அப்போ நீயுமா மச்சான்? மச்சி அப்போ அங்கேயும் அத்தை? ஆமா மச்சான், இங்கேயும் அம்மா வந்துட்டாங்கடா மச்சான். டேய் மச்சான், இங்கேயும் அத்தை வந்துட்டாங்கடா மச்சான். மச்சான் மச்சி, டே மச்சான், நானும் நேத்ராவும் கொஞ்ச நேரம் தான்டா பேசிக்கிட்டே இருந்தோமா, அதுக்குள்ள அம்மா வந்துட்டாங்கடா. ஐயோ மச்சி, மாட்டினியா என்ன? அது எப்படி மாட்டுவேன்? நேத்ரா அங்கேயே விட்டுட்டு விட்டேன் பாரு ஒரு ஓட்டம், அங்க ஓட்டின ஓட்டம் தான் இங்க வந்து நின்னு இருக்கனா பாத்துக்கியேன். மச்சி, என் தங்கச்சி மாட்டி விட்டுட்டு வந்துட்ட அப்படிதானே? மச்சான் அடங்கு, நீ மட்டும் அங்க என்ன பண்ண? நீ என் தங்கச்சியை மாட்டி விட்டு தானே வந்திருக்க. டேய், நான் ஒன்னும் அப்படிலாம் கிடையாது, உன் தங்கச்சி சேஃபா அனுப்பி விட்டுட்டு அப்புறமா தான் அத்தை கண்ணில் படாம அங்க பிடிச்ச ஓட்டம் தான் இங்க வந்து நின்னு இருக்க பாத்துக்க. மச்சான் மச்சி, ஏதோ நம்ம கொஞ்சோண்டு லவ் பண்ணலாமேன்னு நினைச்சா அதுக்குள்ள அம்மா வந்து கெடுத்துட்டாங்கடா. எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல மச்சான், நான் அதுக்கு முன்னாடியே கொஞ்சமா.
டி திருட்டு பயலுங்களா, ரெண்டு பேரும் அங்க பிடிச்ச ஓட்டம் இங்க வந்து நிக்கிறீங்களோ? இருங்கடா, உங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிறேன், இருங்க வரேன். கதிர், ஜீவா.
மச்சி அம்மாடா மச்சான், அத்தடா அத்தை நம்மளை பார்த்து தானே வராங்க. கண்ணு தொலை கண்ணு தொலை மச்சான், நம்மள ஆம்பளை பிள்ளைங்க அழக்கூடாது பாத்துக்க, கண்ணு தொடச்சிரு மச்சான். ஆமால, கண்ணு தொலை கண்ணு தொலை.
ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் பண்டி பண்டியா வந்துச்ச ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ் வந்துச்ச ஃபீலிங்ஸ்
மச்சி, அந்த பக்கம் ஒரே வெயிலா இருக்குல்ல மச்சி, அதான் இந்த பக்கமா வந்தோம். நல்லா இருக்குல்ல இங்க? ஆமா மச்சி, அங்க ஒரே சூரியன் சுள்ளுன்னு அடிக்குது, அதான் இந்த பக்கமா வந்தேன்.
என்ன பண்றீங்க இங்க ரெண்டு பேரும்?
அம்மா, அம்மா, மச்சான், அம்மாடா, எங்க அம்மா. ஆமா மச்சி, அத்தை, எங்க அத்தை.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க, என்ன பண்றீங்க இங்க ரெண்டு பேரும்?
அது ஒண்ணும் இல்லம்மா, அது சும்மா அந்த பக்கம் ஒரே வெயிலா இருந்ததா, அதான் இந்த பக்கமா வந்தா கொஞ்சம் நிழலா இருக்குமேனு இந்த பக்கம் வந்தோம்மா.
வெயிலு. ஆமா ஜீவா, நீ என்னப்பா இங்க?
அதான் அத்தை, கதிர் சொன்ன மாதிரி தான். நான் அந்த பக்கம் இருந்தேன்னா அந்த பக்கம் சூரியன் சுல்லுன்னு சுட்டுச்சா, அதான் இந்த பக்கம் நிழலா இருக்குமேனு இப்படிக்கா வந்தோம் அத்தை.
எப்படி எப்படி என்ன கதிர் சொன்ன? இந்த பக்கம் வெயில் அடிக்குது ஜீவா, உனக்கு அந்த பக்கம் சூரியன் சுல்லுன்னு அடிக்குது அதானே?
ஆமாம்மா, அதேதான் அதேதான்.
ஏண்டா ராத்திரி 11 மணிக்கு உனக்கு இந்த பக்கம் வெயில் அடிக்குது, உனக்கு அந்த பக்கம் சூரியன் சுல்லுன்னு சுடுது அப்படிதானே?
ராத்திரி 11? ஐயோ, மறந்து தொலைச்சிட்டோமே மச்சி, நீயாவது கொஞ்சம் ஞாபகப்படுத்த கூடாது.
என்னங்கடா ரெண்டு பேரும் திருட்டு வேலை பண்ணிட்டு வந்துட்டு வெயில் அடிக்குது சூரியன் சுல்லுன்னு சுடுது என்னென்னமோ கதை விட்டுட்டு இருக்கீங்க, என்னடா நடக்குதுங்க?
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
என்ன கதிரு, வெயில் ரொம்ப அடிச்சிருக்கு போல இருக்கே. என்னப்பா ஜீவா, சூரியன் ரொம்ப சுட்டுருச்சு போல இருக்கே.
அத்தை, அது நாங்க சும்மா விளையாண்டு பார்த்தோம் இல்லடா மச்சி. ஆமாடா மச்சி, அம்மாக்கு தெரியல நம்ம விளையாடுறோன்னு, அம்மாக்கு தெரியலடா மச்சான்.
விளையாடுறீங்க, நல்லா விளையாடுனீங்க. நானும் பார்த்தேன்டா உங்க விளையாட்டெல்லாம். பாக்குறேன் உங்க விளையாட்டு எங்க போய் முடியுதுன்னு நானும் பாக்குறேன்டி. சரி சரி, விளையாடுனதெல்லாம் போதும், போய் படுக்கிற வழியா பாருங்க, போங்க. போய் அவன் ரூம்ல போய் படுங்க. காலையில சீக்கிரமா கோவிலுக்கு போகணும், பொங்கல் வைக்கணும் தெரியும்ல, போங்க.
அம்மா, இதோ இப்பவே போயிடுறேம்மா.
ஜீவா
போயிட்டா அத்தை.
அவன் அவன் லவ் பண்ணிட்டு என்கிட்ட திருட்டு மொழி முழிக்கிறானுங்க. நீங்களா இன்னைக்கு போல எப்பவும் இதே மாதிரி சந்தோஷத்தோட ஒற்றுமையோட இருக்கணும். என் குடும்பம் எப்பவுமே இதே மாதிரி ஒத்துமையா இருக்கணும், இருக்கணும், இருப்பீங்க.
எல்லாரும் கிளம்பியாச்சா? போலாமா? அண்ணி என்ன அண்ணி நேரம் கரெக்டா இருக்கும்ல, இப்பவே கிளம்பலாமா?
ஆமா பர்வதம், இதுக்கு மேல எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு வா கிளம்புவோம். வெயில் வந்துருச்சுன்னா அங்க பொங்கல் வைக்க முடியாது, ரொம்ப இதுவா இருக்கும் பாத்துக்க. வா வா, நம்ம சீக்கிரம் போனாதான் பொங்கல் வச்சுட்டு சாமிக்கு அபிஷேகத்தை பண்ணிட்டு சாமியை பார்த்து கும்பிட்டு வர முடியும்ல.
ஆமா அண்ணி, நீங்க சொல்றது சரிதான். சாமிக்கு அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. பொங்கல் வச்சுட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். சரிங்க அண்ணி, நம்ம கிளம்புவோம். கதிர், ஜீவா, நீங்க என்ன பண்ணுங்க, இந்த விறகு பானை பாத்திரம் இதெல்லாம் கொஞ்சம் கொண்டு போயிட்டு வண்டியில வைங்க.
அம்மா, விறகு கூட நம்ம இங்க இருந்தா எடுத்துட்டு போனோமா என்ன? கோவில்ல கிடைக்காதாம்மா?
அப்படிலாம் இல்ல கதிரு, எல்லாமே கிடைக்கும். ஆனா துளசி எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுல இருந்து கொண்டு போனோம்னுட்டு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கா. இதோ சொல்லி முதல் கொண்டு ஓடிச்சிட்டு வந்து அதை கயிறு போட்டு கட்டி பானை எல்லாமே எடுத்துட்டு வந்து வச்சிருக்கா. சரி, அவளை எடுத்து ரெடி பண்ணிட்டால நம்ம எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதான்.
சரிங்கம்மா, நான் எடுத்து வைக்கிறேன். மச்சி வாடா, இதெல்லாம் எடுத்து வைப்போம். ம் சரிடா மச்சி, நீ விறகு எடுத்துக்க, நான் பானையும் தவளையும் எடுத்துக்கிறேன்.
எல்லாரும் வந்துட்டீங்கன்னு சொன்னீங்க. சௌந்தர்யா எங்க? முத்து மாப்பிள்ளை எங்க?
அது ஒன்றும் இல்லை, தியா குட்டி ரொம்ப அழுதுட்டே இருந்தா. அவளுக்கு காத்து வரல போல இருக்கு. அதனால அவ கொஞ்சம் சினிங்கிட்டே இருந்தாலும் அதான் அண்ணன் கூட்டிட்டு போயிட்டு வண்டியில உட்காந்துட்டாரு. கூடவே சௌந்தர்யா அண்ணியும் போயிட்டாங்க.
ஆமா, குழந்தைக்கு இடம் மாறணும் செட் ஆகல போல இருக்கு. அவளுக்கு புது இடமா இருக்கும்ல, நைட்டெல்லாம் குழந்தை தூங்காம சினிங்கிட்டே இருந்தா. சரி சரி, இப்ப வண்டியில போறதுக்கு அதுக்கும் நல்லா காத்து வரும், அவ அதுக்கும் தூங்கிடுவா. சரி வாங்க நம்ம எல்லாரும் போவோம். ஆமா, சௌந்தர்யா முத்து மாப்பிள்ளை எல்லாரும் போயிட்டாங்க. இந்த துளசி எங்க? சூர்யா எங்க?
இன்னும் உள்ள குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு இருந்தாருமா. நாங்க குளிச்சுட்டு வந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால அண்ணன் கொஞ்சம் லேட்டா போனாங்க. இந்நேரம் கிளம்பிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா துளசியை நான் காலையில இருந்து பாக்கலையேமா. மச்சி நீ பாத்தியாடா? ஆமா, துளசி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன். எல்லா பொருளும் எடுத்து வண்டியில ஏத்திட்டு இருந்தா. இங்கதான் இருந்தா, எங்க போனான்னு தெரியலையே. என்ன இன்னும் எவ்வளவு நேரம் இப்படி நிக்க போற? நான் சொல்றது கேளுடி.
மாமா அதுதான் நானும் சொல்றேன். நான் சொல்றதை கேளுங்க மாமா. எல்லாரும் வெளியில வெயிட் பண்றாங்க. நீங்க நான் சொன்னா கேளுங்களேன். நீங்க பாருங்க, நீங்க கொடுக்கறத நான் வாங்கிக்கிறேன். ஆனா இப்ப கட்ட முடியாது மாமா, ப்ளீஸ் மாமா புரிஞ்சுக்கோங்களேன்.
ஏண்டி இப்போ இந்த புடவையை கட்டுறது உனக்கு என்னடி பிரச்சனை? இங்க பாரு, முத முறையா நீ எங்க குலதெய்வம் கோயிலுக்கு வர. நான் இப்பவே சொல்றேன்டி, நீ என் பொண்டாட்டியா வரடி. அதுக்காக தான் சொல்றேன். நீயும் நானும் ஒன்னா சேர்ந்து போகணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆஃப் சாரியில வேண்டாமே, புடவையில வந்தா நல்லா இருக்குமே நினைக்கிறேன். ப்ளீஸ் டி, சொன்ன கேளு. இதை வாங்கிட்டு கட்டிட்டு வாமா, போமா.
மாமா நான் வரும்போது எந்த புடவையும் எடுத்துட்டு வரல மாமா. இது அத்தைக்கு நல்லா தெரியும். திடீர்னு நான் புடவை கட்டினேன்னா என்ன ஏதுன்னு சந்தேகப்பட்டு கேட்பாங்க மாமா. அதுக்காக தான் சொல்றேன். இல்லைன்னா எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா என்ன? நீங்க வாங்கி கொடுக்கறத நான் கட்டணும்னு எனக்கு ஆசை இருக்காதா என்ன?
ஏய், அம்மா எதுவும் கேட்க மாட்டாங்கடி. அப்படியே கேட்டாலும் நான் பேசிக்கிறேன். ஏய், எனக்கு உனக்கு புடவை எடுத்து கொடுக்க எல்லா உரிமையும் இருக்குடி. இது அம்மாவுக்கும் தெரியும். கண்டிப்பா அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க. முடியுமா? ப்ளீஸ்மா, நல்ல பொண்ணுல ஓடி. நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்டி. நீ புடவையில வரணும்னு நான் நினைக்கிறேன். Please D.
மாமா.
ஏய், என் கோவத்தை கலப்படி நீனு. நான் சொன்னா கேளு. ஏய், வெளியில பாத்தியா இல்லையா? யாழினி ஷாலினி எல்லாம் எப்படி கிளம்பியிருக்காங்கன்னு. ஆனா நீ மட்டும் இப்படி வந்தா எப்படிமா? என் பொண்டாட்டிடி நீ. என் பொண்டாட்டி இப்படிதான் வரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கும்ல. ப்ளீஸ்மா, முடியுமா?
ம் சரிங்க மாமா, கொடுங்க, நான் போய் கட்டிட்டு வரேன்.
அப்பாடா, நீ இப்பவாது சம்மதிச்சு. சரி, உனக்கு புடவை கட்ட தெரியுமா? தெரியாதுன்னா சொல்லு, நான் வேணா வரேன் ஹெல்ப் பண்ண.
ம், உங்களுக்கு ரொம்ப தான். நீங்க கொடுங்க, எனக்கே கட்ட தெரியும், நான் கட்டிட்டு வரேன், கொடுங்க.
குடுங்கன்னு அங்க நின்று கேட்டா பக்கத்துல வர்றது, பக்கத்துல வந்து குடுங்க மாமா, உங்க கையால கொடுக்குற புடவைய நான் கட்டிட்டு வரேன்னு சொல்லி வாங்கிட்டு போடி வாடி.
ஆ, நான் அப்படி கேட்டா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. இங்க பாருங்க, நம்ம இப்ப கோவிலுக்கு போறமாக்கும், அதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுங்க. என்கிட்ட கொடுங்க, கொடுத்துட்டு நீங்க வெளியில போங்க மாமா, நான் கொஞ்ச நேரத்துல கட்டிட்டு வந்துடுறேன்.
ம், கொடுத்துட்டு வெளியில போய் தான் ஆகணுமா?
மாமா நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க, எனக்கு புடவையே வேணாம், நான் அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன். வாங்க நம்ம போலாம், எல்லாரும் வெளியில வெயிட் பண்றாங்களா, நம்ம போலாம் வாங்க. என்ன கதிர், இவ்வளவு நேரம் ஆகுது, துளசியும் ஆளை காணோம், சூர்யாவும் ஆளை காணோம். சரி இவங்க ரெண்டு பேர் கூட இருக்கட்டும், நேத்ரா எங்க? நேத்ரா இன்னும் வரலையே.
அம்மா, நேத்துல அப்பவே கிளம்பிட்டான். அப்புறம் தானே நீங்க அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்க, அதான் அதை மாத்திட்டு வரேன்னு போயிருக்காமா. வந்துருவா, ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவாமா.
ம், அது சரி. ஒருத்தர் ஒருத்தர் இப்படி லேட் பண்ணா நம்ம எந்த காலத்துக்கு கோவில் போய் சேர்றது? இந்த துளசி எல்லாருக்கும் முன்னாடி நிப்பா, இப்ப அவளை காணுமே. துளசி, துளசி, சூர்யா. மாமா அத்தை கூப்பிடுறாங்க மாமா.
அம்மா தானே, நான் பேசிக்கிறேன். இந்தா இது முதல்ல புடி, நீ போய் சாரியை கட்டு, நான் போய் அம்மா கிட்ட சொல்றேன். புடிடி.
சும்மா சும்மா மிரட்டாதீங்க, நான் காட்டிட்டு வரேன், கொடுங்க.
உன்னை மிரட்டுறதுல முதல்ல கையை ரெண்டுத்தையும் கட்டி போட்டுட்டு புடவையை நான் கட்டி விட்டுருக்கணும். வாயில பேசிட்டு இருக்கேன்ல, தப்பு பண்ணிட்டேன். அடுத்த டைமு இதான் பண்ணணும், பண்ணிடுறேன்.
ஐயோ மாமா நீங்க கொடுங்க.
ம், இந்தா புடி.
அதை கொடுத்துட்டீங்களா? வெளியில போங்க. இவங்க குரல்லாம் கொடுத்தா வெளில வர மாதிரி தெரியல. சரி நீங்க எல்லாம் போய் வண்டியில ஏறுங்க, நான் போயிட்டு துளசியை கூட்டிட்டு வந்துடுறேன். அப்படியே சூர்யாவும் என்ன பண்றான்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
சரிங்கம்மா, நீங்க வாங்க, நாங்க எல்லாரும் வண்டியில எல்லாத்தையும் ஏத்திட்டு இருக்கோம்.
கதிரு, ஜீவா எல்லாத்தையும் பாத்துப்பான், நீ போய் நேத்ராவை கூட்டிட்டு வா.
ஆ சரிங்கம்மா.
துளசி, துளசி எங்க இருக்க? சூர்யா? ஐயோ மாமா, அத்தை இங்கதான் வராங்க போல இருக்கே.
ம், ஆமாண்டி, ஆமா இங்கே தான் வராங்கன்னு நினைக்கிறேன். சரி இரு, அம்மா வந்துட்டோம், நானே சொல்றேன். சொன்னதுக்கப்புறம் போய் புடவை கட்டிட்டு வா, சரியா?
சரிங்க மாமா. துளசி, சூர்யா, சூர்யா நீ என்னப்பா பண்ற?
ஆ வாங்கம்மா. இல்லைம்மா, நான் கிளம்பிட்டு இருந்தேன். இவளோட குரல் கேட்டது, அதான் இவ உள்ள இருக்கா இல்லையா, கொஞ்சம் சீக்கிரம் வான்னு சொல்றதுக்காக வந்தம்மா. நீங்க என்னம்மா உள்ள வந்துட்டீங்க? நீங்க போய் வண்டியில இருக்க வேண்டியதானே? அவ வருவா.
ம், நாங்க எல்லாரும் வெளியில இருக்கோம், இவங்க ரெண்டு பேர் மட்டும் உள்ள இருக்காங்கன்னா என்னவா இருக்கும்? நம்ம சூர்யா எதனா துளசி கிட்ட பேசினானா? அப்படி ஏதாவது நடந்தாதான் நல்லா இருக்குமே, நடந்துதானே தெரியலையே.
சரிம்மா வாங்க நம்ம போவோம். அவ வருவா, நம்ம போலாமா?
ம் சரி சூர்யா வா போ. துளசி எல்லாமே வண்டியில எடுத்து போய் வச்சுட்டியாமா? ஆமா அத்தை, எல்லா பொருளும் வச்சுட்டேன். பானையும் விறகு மட்டும் தான் வெளியில இருந்தது, அதையும் நான் கொண்டு வந்து வச்சிடறேன் அத்தை.
ஏய், மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ நான் சொன்னதை செஞ்சுட்டு வா, சீக்கிரம் வா.
ம் சரிங்க மாமா. சரிம்மா துளசி, சீக்கிரம் வா, அப்புறம் சூர்யா கோவப்பட போறான், சீக்கிரம் வந்துரு. 5 நிமிஷம் அத்தை, உடனே வந்துருவேன். சரிம்மா துளசி, சீக்கிரம் வந்துரு. சூர்யா வா போ. ஒரு நிமிஷம் இரு சூர்யா.
ஏமா என்னாச்சு?
ஆமா ரெண்டு பேரும் கோவிலுக்கு தானே வரீங்க, இது என்ன வேலைன்ற?
ஐயோ, அத்தைக்கு ஏதோ தெரிஞ்சிருச்சா? ஏன் இப்படி கேக்குறாங்க?
அம்மா என்னம்மா என்னாச்சு? எதுக்கு இப்ப நீங்க டென்ஷன் ஆகுறீங்க?
அப்புறம் நீங்க பண்ண வேலைக்கு நான் டென்ஷன் ஆகாம ஏன் சிரிச்சுட்டா இருக்க முடியும்? ரெண்டு பேரும் என்ன மாதிரி காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க?
அம்மா
என்ன சூர்யா, கோவிலுக்கு போறோங்கிற நினைப்பு உங்க ரெண்டு பேருக்கும் இல்லல்ல? அது இல்லாதனாலதான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கீங்க. ஏன் துளசி, அவனுக்கு தான் தெரியாது, உனக்கு கூடமா தெரியாது? உனக்கு கோவிலுக்கு போறோமே எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது உனக்கு கொஞ்சம் கூட தெரியாது? மாமா மாமா.
என்னம்மா இரு, அம்மா கிட்ட நான் பேசுறேன். அம்மா ஏதோ தப்பா புரிஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீ ஃபீல் பண்ணாத, அம்மா கிட்ட நான் பேசுறேன்டி.
சரிங்க மாமா.
ஏய் இப்ப என்ன நடந்துச்சுன்னு எதுக்கு இப்ப நீ அழற? அழாதடி. இங்க பாரு, அம்மா நம்ம ரெண்டு பேரும் தனியா இருந்ததும் தப்பா நினைச்சிட்டாங்க, அவ்வளவுதான். அம்மா கிட்ட எடுத்து சொன்னா எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்க.
நான் இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், நீங்க போங்க மாமா, இல்ல நானாவது போறேன்னு. நீங்க கேட்டீங்களா?
துளசி சரி, அம்மா தப்பாவே நினைச்சாலும் பரவாயில்ல, நான் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அவங்க நினைச்சா நினைக்கட்டும். என்னைக்கோ சொல்றதை நான் இன்னைக்கே சொல்றேன். இங்க பாருடி, அழாதம்மா, நான் இருக்கேன்ல, உன் பேர்ல எந்த வித தப்பும் வராது, போதுமா?
இல்ல மாமா, அத்தை தப்பா நினைச்சிட்டாங்களேன்னு எனக்கு வருத்தமா இருக்கு மாமா.
துளசிமா, மாமா இருக்கேன்ல, என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்லடி. அம்மா கிட்ட நான் பேசுறேன், அமைதியா இரு.
என்ன இங்க நான் ஒருத்தி கேள்வி கேட்டு நின்னுட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் பாத்துக்கிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அம்மா அம்மா இங்க என்ன நடந்ததுன்னா?
நீ அமைதியா இரு சூர்யா, நீ எதுவும் சொல்லி சப்ப கட்டலாம் கட்ட வேணாம். எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பார்க்க பார்க்க கோவமா வருது தெரியுமா? ரெண்டு பேரும் கோவிலுக்கு வரோன்ற நினைப்பே இல்லாம இருக்கீங்க, அதான் இப்படி இருக்கீங்க.
ஓ அம்மா, அம்மா எனக்கு கொஞ்சம் பேச விடுங்களேன்.
நீ எதுவும் பேச வேணாம் சூர்யா. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், ரெண்டு பேரையும் கோவிலுக்கு வரும்போது இப்படிதான் ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்களா?
ஷப்பா அம்மா, அப்ப நீங்க இவ்வளவு நேரமா எங்க ட்ரெஸ்ஸை பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்களோ?
ம் ஆமா, நீங்க ரெண்டு பேரும் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பத்தி பேசிட்டு இருக்கேன். ஆமா, நீ என்ன சூர்யா நினைச்ச?
ம் ஒன்றும் இல்லம்மா.
ஆமா, சூர்யா எப்படி கேட்கறானே, அப்ப இவன் என்ன நினைச்சான்? ஓ, ஒருவேளை ரெண்டு பேரும் ரூம்ல தனியா இருக்காங்களே நினைச்சு நான் ஏதோ தப்பா நினைச்சிட்டானோ? அப்படி நீங்க நடந்துட்டாலும் பெருசா தப்பா நினைச்சிடறேன். ஏன்டா இவன் போடா.
அம்மா சரி, அதை திட்டிட்டீங்களா, போலாமா?
என்ன சூர்யா, இவ்வளவு நேரம் நான் பேசுறது உங்க காதுல விழுந்துதா இல்லையா? டேய் சூர்யா, அந்த சின்ன பசங்களே அவனுங்களே வேஷ்டி சட்டை கட்டிட்டு இருக்கானுங்க, நீ என்ன பேண்ட் ஷர்ட்டோட நின்னுட்டு இருக்க? இங்க பாரு, போய் ஒழுங்கு மரியாதையா வேஷ்டி ஷர்ட்டை போட்டு வா, போ.
என்னது வேஸ்ட் ஷர்ட்டா? அம்மா நான் அதெல்லாம் கொண்டு வரலம்மா, நான் வெறும் பேண்ட் ஷர்ட் மட்டும் தான் எடுத்துட்டு வந்தேன், அதெல்லாம் எடுத்துட்டு வரலம்மா.
சூர்யா, நீ எடுத்துட்டு வர மாட்டேன்னு எனக்கு தெரியும், உனக்கு அம்மாவா நான் இருக்கேன்ல, அதனால அதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன். போ, போய் உன் ரூம்ல பெட் மேல வச்சிருக்கேன் பாரு, போய் அந்த வேஷ்டி ஷர்ட்டையை நீ கட்டிட்டு வா, போ. நீ என்னடி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? ஆமா, என்ன இது Dress? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், அங்க பார்த்தல யாழினி, ஷாலினி, மித்ரான்னு எல்லாரும் எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு, நீ என்னடி இப்படி வர? இங்க பாரு, ஒரு நிமிஷம் இரு சூர்யா, என் கூட வாயேன்.
அம்மா எங்கம்மா?
நிறைய கேள்வி கேட்காத சூர்யா, அம்மாக்கு நெஞ்சு வலி வேற தெரியும்ல, கொஞ்சம் அம்மா சொன்னா கேட்டுக்கிட்டு பின்னாடி வாயேன்.
அம்மா சரி வாங்க போலாம்.
என்னாச்சு? எதுக்குமா என்ன தனியா கூப்பிட்டீங்க? என்னம்மா?
சூர்யா, நீ இந்த அம்மாக்காக ஒரு சின்ன உதவி பண்ணணும், பண்ணுவியா?
ஆ, உதவியா உங்களுக்கா? அம்மா என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, பண்ண போறேன். அது என்ன உதவி அது இதுன்னு சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
சூர்யா, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லப்பா, ஒரு சின்ன விஷயம் தான். அது நீ அசால்ட்டா பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நீ பண்ணிடுவல்ல, அம்மாவை எதுவும் சொல்ல மாட்டியே.
அம்மா நான் என்னம்மா உங்களை சொல்ல போறேன்? அதெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, உடனே பண்றேன். சொல்லுங்கம்மா என்ன பண்ணணும்? ஏதாவது வாங்கிட்டு வந்து தரணுமா? சொல்லுங்க, உடனே போய் வாங்கிட்டு வந்து தரேன்.
இல்ல இல்ல, நீ எதுவும் வாங்கிட்டு வர வேணாம். அதெல்லாம் நான் வாங்கி வச்சுட்டேன். வாங்கினதை நீ கொடுக்கணும், கொடுத்தா மட்டும் போதும். கொடுப்பியா?
கொடுக்கணுமா? என்னம்மா கொடுக்கணும்? யார்கிட்ட கொடுக்கணும்? என்னன்னு சொல்லுங்க, நான் கொடுக்குறேன்.
அடியே பர்வதம், கடவுள் மேல பாரத்தை போட்டு இவன் கிட்ட அதை தூக்கி கொடு. ஏதாவது பேசணும் நெஞ்சு வலிய கையில எடுத்துக்க, சரியா? சூர்யா, சூர்யா, இதோ இருக்குல்ல இந்த பை, இந்த பைய கொண்டு போய் நீ துளசி கிட்ட கொடுக்கணும்.
சொல்லுங்கம்மா.
கொடுத்துறியா?
அம்மா இந்த பேக்கை கொண்டு போய் துளசி கிட்ட கொடுக்கணும், அவ்வளவுதானே? சரி கொடுங்க, நான் கொடுத்துறேன். கொடுங்கம்மா.
இல்ல இல்ல, குடுனா எடுத்துட்டு போய் சும்மா கொடுக்க கூடாது. அவகிட்ட இது உனக்காக நீயே வாங்கினேன்னு அவகிட்ட சொல்லி கொடுக்கணும்.
அம்மா எனக்கு புரியல. ஆமா அந்த பையில என்ன இருக்கு? அதையும் நான் வாங்கினேன்னு சொல்லி கொடுக்கணும். நீங்க வாங்கி தந்தீங்கன்னா சொல்லி கொடுத்துட்டு வரேம்மா, கொடுங்க.
அது ஒண்ணும் இல்ல சூர்யா, இதுல துளசிக்காக நான் ஒரு புடவை வாங்கியிருக்கேன், அதை தான் அவகிட்ட கொடுக்கணும். அதுதான், அத நீ வாங்கினதா சொல்லி அவகிட்ட கொடுப்பா.
அம்மா அது நீங்களே கொடுக்கலாமேம்மா. நீங்க கொடுத்தாலே அவ வாங்கிப்பாளே. அது நான் தான் கொடுக்கணுமா என்ன? நீங்களே கொடுத்துருங்க.
நான் கொடுத்தா வாங்க மாட்டாளா? அதெல்லாம் வாங்குவான்னு எனக்கு தான் தெரியும். இருந்தாலும் இவன் கையால கொடுத்தாதானே அவ மனசுல ஏதாவது தோணும், இவனுக்கும் ஏதாவது வரும். அதை புரிஞ்சுக்க மாட்டானே. டேய் சூர்யா, அம்மாவை கதற விடாதடா. இந்தா இது கொண்டு போய் எப்படியாவது அவகிட்ட கொடுத்துடுடா. அதுக்கு இல்ல சூர்யா, நான் நிறைய வாட்டி அவளை மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் பேசியிருக்கேன். அவளை நீ என்னென்னமோ வார்த்தைகளால திட்டியிருக்கேன். அதனால இப்ப நான் போய் இந்த புடவையை கொடுத்தா அவ மனசார வாங்கிப்பாளான்னு எனக்கு தெரியல. அதுவே அவ கஷ்டப்படுற நேரத்துல நீ தான் அவளுக்காக சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருக்க. நாங்க யாராவது திட்டினா கூட நீ அவளை திட்ட விடாம பாத்திருக்க. அதனாலதான் சொல்றேன், நீ வாங்கி கொடுத்தேன்னு சொன்னா அவளும் சந்தோஷப்படுவாள். ரொம்ப மன திருப்தியோட நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வருவாளப்பா. அவ சந்தோஷமா இருந்தா தானே நமக்கு நல்லது. அதுக்காக தான் நீயே கொண்டு போய் கொடுத்துறேன்ப்பா.
எல்லாம் புரியுதுமா. ஆனாலும் பெரியவங்க நீங்க இருக்கும்போது நான் போய் கொண்டு போய் கொடுத்தா நல்லாவாமா இருக்கும்? நீங்களே கொடுங்கம்மா. துளசி எதுவும் மனசுல வச்சுக்க மாட்டாமா. அவளை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல. அவ இது வரைக்கும் என்ன மனசுல வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட எல்லாம் எப்படி பேசிட்டு இருக்கா சொல்லுங்க. அவ எதையுமே மனசுல வச்சுக்க மாட்டாமா.
ஐயோ ரொம்ப நம்ம சோதிக்கிறானே. சூர்யா, இதை நீ தாண்டா கொடுக்கணும். நீ கொடுத்தாதான் எல்லாம் நல்லா வரும். நீ கொடுக்கணும். பர்வதம், இவன் இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டான். நெஞ்சு வலி ஆட்டிங்க போடு. சூர்யா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளப்பா. ஏற்கனவே அம்மாக்கு நெஞ்சு வலி வேற. அம்மாவை ரொம்ப பேச விடாதப்பா. உனக்கே தெரியும் அம்மா உடம்பு எப்படி இருக்குன்னு. சூர்யா.
அம்மா தயவு செஞ்சு நிறுத்துங்கம்மா. இப்போ என்ன உங்களுக்கு நெஞ்சு வலிக்குது? நீங்க சொல்றதை நான் செய்யணும், அவ்வளவுதானே? என்ன இப்ப பண்ணணும்? அந்த புடவையை கொண்டு போய் துளசி கிட்ட கொடுக்கணும். துளசி கிட்ட புடவையை கொடுத்தா மட்டும் போதுமா, இல்ல நானே கட்டி விட்டுட்டு வந்துருவா?
கட்டி விடுவானா? அது சரி. அடப்பாவி, ரொம்ப ஃபாஸ்டா தான் இருக்கான். நான் தான் இவனை தப்பா கணக்கு போட்டிருக்கணும். கட்டி விடுறதுக்கு இதெல்லாம் நேரம் காலம் இல்ல, அதுக்கெல்லாம் ஒரு நேரம் காலம் பார்த்து நாங்களே சொல்றோம். அப்ப நீ கட்டி விடுறது என்ன, என்ன வேணாலும் பண்ணிக்க. சூர்யா, நீ கட்டி என்ன விடுவானப்பா? இந்த புடவைய நீ தான் வாங்கின, கடை கடையா ஏறி உனக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி உனக்காக இதுதான் உனக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்து வாங்கினேன்னு துளசி கிட்ட சொல்லி கொடுத்தா மட்டும் போதும்பா.
எப்படிமா இந்த புடவைய நான் கடை கடையா ஏறி அவளுக்காக தேடி பார்த்து செலக்ட் பண்ணி இதுதான் அவளுக்கு மேட்ச் ஆகும்னு பார்த்து எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும், அதானம்மா?
ஆமாப்பா, அதேதான் அதேதான், நீ கரெக்டா சொல்லிட்ட, அதேதான். இதே மாதிரி சொல்லி துளசி கிட்ட இந்த புடவை கொடுத்துருப்பா.
அம்மா உண்மையிலே நான் அவளுக்காக கடை கடையா ஏறி அவளுக்கு எந்த கலர் பிடிக்கும், எந்த கலர் அவளுக்கு கட்டினா மேட்சா இருக்கும், எந்த புடவை அவளுக்கு சூட் ஆகும்னு பார்த்து பார்த்து ஒரு புடவையை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேம்மா. ஆனாலும் அம்மா உங்களோட இந்த மாற்றம் பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. என் துளசி இதை மட்டும் கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாமா.
சூர்யா, சூர்யா, என்னப்பா ரொம்ப யோசிக்கிறாப்ல இருக்கு.
சொல்லுங்கம்மா.
அம்மாக்காக தானே இதை கொண்டு போய் துளசி கிட்ட சொன்ன மாதிரி சொல்லி கொடுத்துருப்பா.
ம் கண்டிப்பாம்மா, கொடுங்க, நான் கொடுக்குறேன்.
அப்பாடா, இப்பதான் என் புள்ள என்னோட ஆசைகளை கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற்றும். இது போதும் சூர்யா. ஏத்துட்டு போ சூர்யா, இதை கொண்டு போயிட்டு நீ துளசி கிட்ட கொடு.
நான் மட்டும் போனா நல்லா இருக்காதுமா, நீங்களும் வாங்க.
அதுல நான் வரேன். ஆனா நான் சொன்னதை மட்டும் சொல்லி கொடுத்துருப்பா. கொடுத்துருவல்ல?
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரியே சொல்லி கொடுக்குறேம்மா. வாங்க போலாமா?
போலாம் போலாம்.
துளசி
அது சரி, இவனை ஒரு வழி பண்ணி அப்படி இப்படி பேசி இவனை கொண்டு வந்தா இவள ஆளை காணுமே. இவன் எங்க போனா? துளசி, துளசி, வர வர அத்தை. சொல்லுங்க அத்தை. நான் சொல்றதுக்கு எதுவும் இல்ல. சூர்யா தான் உங்ககிட்ட என்னமோ சொல்லணுமாமா. உங்ககிட்ட பேசணும் ரொம்ப நேரமா சூர்யா தவிச்சிட்டு இருக்காமா.
அம்மா.
சும்மா சும்மா சூர்யா, அப்படி சொன்னாதானே அவன் நீ கொடுக்கறத வாங்கிப்பா, அதுக்காக அப்படி சொன்னேன். சரி சரி, நீ அங்க பாரு.
நீங்க ஏதோ முடிவுல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தான் சொல்ல மாட்டீங்க.
ஆமா ஆமா, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்னா அந்த முடிவையும் சீக்கிரம் சொல்லுவேன். சரி சரி சூர்யா, டைம் ஆகுது, கோயிலுக்கு வர போகணும். நீ சீக்கிரமா அவகிட்ட பேசுப்பா. என்னமோ துளசி கிட்ட பேசணும்னு சொன்னல, பேசுப்பா.
ம் ஆமாம்மா, நான் தான் துளசி கிட்ட பேசணும்னு சொன்னேன். இதோ இப்பவே பேசிடுறேன். துளசி
சொல்லுங்க மாமா.
இந்தா இதை வாங்கிக்க.
மாமா, என்னது இது?
இதுல புடவை இருக்கு, உனக்கு தான். இந்த அப்படி
அது எங்கேயாவது ஒரு பாசமா சொல்றானா இந்த பொடின்னு என்னமோ வேண்டாம் வெறுப்பா கொடுக்குறான். ஐயோ, ஆனா மாமா.
இந்த புடவைன்னு சொல்றல, இந்தா இந்த புடவையை கட்டிக்கிட்டு வா, கோவிலுக்கு போலாம். இந்த புடி.
இல்ல மாமா, நீங்க என்ன இல்ல நீங்க அவன் தான் உனக்கு ஆசையை புடவை வாங்கிட்டு வந்திருக்கால. இந்த புடவைய சூர்யாவே போய் கடையில பார்த்து உனக்காக நிறைய கடை ஏறி இறங்கி உனக்காக புடவை வாங்கிட்டு வந்திருக்காமா. துளசி, உனக்காக தான் சூர்யாவே போய் வாங்கிட்டு வந்திருக்கான்.
இவன் வேற திரும்பி திரும்பி நெஞ்சு வலி வர வச்சிருவான் போல இருக்கே. முறைக்காதடா. அது சூர்யா, நான் தான் சொன்னேன்ல, நீ சொல்ல மாட்டியா? அத நானே சொன்னேன். ஆமான்னு சொல்லுப்பா.
ம் சொல்றேம்மா. இந்த புடி. அதான் சொன்னாங்களா அம்மா, உனக்காக நானே கடை கடையா ஏறி உனக்கு எந்த கலர் பிடிக்கும்னு பார்த்து உனக்காக புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த புடி, போய் இதை கட்டிட்டு வா, கோயிலுக்கு போவோம்.
ஆனா மாமா.
ஒடி, இது அம்மா உனக்காக வாங்கிட்டு வந்த புடவை. ஆனா நான் வாங்கிட்டு வந்ததா சொல்லி உனக்கு கொடுக்க சொல்றாங்க, புரிஞ்சுக்க.
மாமா உண்மையாவா?
ம் ஆமாண்டி, உண்மையாவே உனக்காக அம்மா வாங்கிட்டு வந்தது. ஆனா அது என் கையால கொடுக்க சொன்னாங்க. இந்த படி, போய் கட்டிட்டு வா.
மாமா, நான் இந்த புடவையை கட்டிட்டு வரட்டுமா? உங்க புடவைய இன்னொரு நாள் கட்டட்டுமா? கோச்சிக்க மாட்டீங்கல்ல?
<laughs> நீ இதுதான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்டி. நான் வாங்கி தரத நீ எப்போ வேணாலும் கட்டலாம். ஆனா அம்மா அவங்க மனசு மாதிரி உனக்கு முத முறையா எடுத்து கொடுத்துருக்காங்க. போ, இதை கட்டிட்டு வா, சீக்கிரம் போ.
இதோ இப்பவே கட்டிட்டு வரேன் மாமா, கொடுங்க.
ம் இந்தா, சீக்கிரமா வா, டைம் ஆகுது.
இதோ இப்பவே கட்டிட்டு வந்துடுறேன் மாமா, கொடுங்க. அப்பாடா, இது போதும்.
அம்மா, நீங்க சொன்ன மாதிரி கொடுத்துட்டேன், போதுமா? இப்போ ஓகேவா? சந்தோஷமா?
அதை ஏன்டா கடு கடுன்னு சொல்ற? சந்தோஷம் சொல்ல முடியாது. அவ நம்ம சொல் பேச்சை கேட்டு புடவை கட்ட வர போயிட்டான். நீனும் இப்படியே நின்னுட்டு இருக்கியே. உனக்கு அம்மா உனக்கு சொன்ன ஞாபகம் இருக்கா? போ, சீக்கிரம் போய் நீங்க வேஷ்டி சட்டை போட்டுட்டு வந்துரு, போ.
ஆமாம்மா, கண்டிப்பா. நீங்க உங்க மனசுல ஆசைப்படுறத நானும் என் பொண்டாட்டி செய்யணும்ல, செய்வோம்மா.
சூர்யா, என்ன பாத்துட்டே இருக்க? சீக்கிரம் போப்பா, டைம் ஆகுதுல.
ம் இந்த போறேம்மா, நான் போய் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பி வரேன்.
ஆ சரிப்பா. என்ன இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நேரம் ஆக்குவாங்கன்னு தெரியலையே. அடிய பர்வதம், எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா வந்தா போதும்.
அம்மா.
சூர்யா வந்துட்டியா? இப்ப பாரு, இப்பதான் அழகா லட்சணமா இருக்க. கோவிலுக்குலாம் இப்படிதான்ப்பா வரணும்.
ம் நல்லா இருக்கேனா? உங்களுக்கு சந்தோஷமாம்மா? நீங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். சரி, கிளம்பியாச்சு, போலாமாம்மா?
எங்க சூர்யா, இன்னும் துளசி வரலையே. துளசி வந்துட்டோம், வந்தது போலாம்.
இன்னும் வரல? என்னம்மா பண்றா அவ? புடவையை கட்டுறாளா இல்ல புடவை நெய்றாளா?
அது சரி சூர்யா, உங்களுக்கு என்ன ஒரு வேஷ்டி ஷர்ட் போட்டுட்டு வந்து நின்னுலாம். எங்களுக்குலாம் அப்படியா? அவ அந்த புடவை கட்டிட்டு வர கொஞ்சம் நேரம் ஆகும் தான். இரு இரு, வந்துருவா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா, நீ டென்ஷன் ஆயிடாத.
நான் ஏமா டென்ஷன் ஆக போறேன்? அவளை புடவையில பார்க்க தானே நானே காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் என்னடி பண்ற? இதுக்குதான் புடவையை கட்டி விட நான் வரேன்னு கெட்டாளா? இனிமேலாம் புடவை கட்டி விட நீ என்ன சமாளிக்கிறது? நானே வந்து கட்டி விட்டுறேன்.
அத்தை, துளசி வா வா வா. துளசி, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. அவ்வளவு அழகா இருக்கு துளசி. நீனு நல்லா இருக்கா அத்தை? நல்லா இருக்காவா. இப்ப நீ மட்டும் வெளியில வந்த ஊர்ல இருக்க அத்தனை பேர் கண்ணும் உன் மேலதான் இருக்கும். அவ்வளவு அழகா இருக்க நீனு. பாரு, சூர்யா உனக்காக எடுத்த புடவை உனக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு. உனக்காக அவன் தேடி தேடி எடுத்ததாச்சே, சும்மாவா என்ன? என்ன மாமா எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க? ஒருவேளை பிடிக்கலையோ? எல்லாம் அழகா இருக்கு. இரு துளசி, பூ மட்டும் வச்சுனா அவ்வளவு லட்சணமா இருப்ப. இரு, பூ எடுத்து தர சொல்றேன். ம் சரிங்க அத்தை. சூர்யா, சூர்யா, சூர்யா.
ஆ ம் சொல்லுங்கம்மா.
அது சரி, என்னப்பா சூர்யா கனவை கண்டுட்டு இருக்க? சரி சரி, உன் பின்னாடி பக்கம் பூ வச்சிருக்கேன், அது கொஞ்சம் ஏற துளசிக்கு கொடுப்போம்.
ம் ஆமாம்மா, என் பொண்டாட்டியை நினைச்சி கனவு தான் காண்றேன். ஆ பூ தானம்மா, இந்தோ இருங்க எடுக்கிறேன். இந்தாங்கம்மா.
இந்தானே என்கிட்ட கொடுத்தா எப்படி? அவகிட்ட தானே கொடுக்கணும். ஈரு துளசி, சூர்யா கிட்ட இருந்து பூ வாங்கி வச்சுக்கிட்டு வா போ. அத்தை நீங்களே வாங்கி கொடுங்க. என்ன நான் உனக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கவா? அதெல்லாம் எனக்கு நேரம் இல்ல, சீக்கிரமா போய் அவன் கையில வாங்கி வச்சுக்கிட்டு வா. ம் சரிங்க அத்தை. மாமா பூ கொடுங்க.
ம் பூ தானே?
சூர்யா, சூர்யா, துளசி, துளசி, என்ன ஆச்சு ரெண்டு பேருக்கும்? அடிய பர்வதம், நீ நினைச்சது நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அது சரி. ம் சரி சரி, இவங்க பேசிட்டு பொறுமையாவே வரட்டும். போலாம், இன்னைக்கு முழுக்க நேரம் இருக்குல்ல கோவிலுக்கு போறதுக்கு. நாங்க வெளியில வெயிட் பண்றோம், நீங்க பார்த்து பேசிட்டு வாங்க. மாமா, அத்தை.
அம்மா எப்பயும் வெளியில போயிட்டாங்கடி.
சரி, கோவிலுக்கு டைம் ஆகுது, வாங்க போ.
ம் ஆமா, பூ கொடுக்க சொன்னாங்கல்ல, பூவை நானே வச்சு விடுறேன்.
இல்ல மாமா.
அதெல்லாம் இல்லைலாம் இல்லை, நான் வச்சு விடுறேன்.
கலக்கு சேலு அத கட்டிக்கிட்டாலே ஒரு கலக்கு கலக்கும் ஆளு வந்து ஒட்டிக்கிட்டாலே சந்தன பெட்டி சக்கரை கட்டி அவனி நழுவினால் இதயமும் நழுவுதே.
அசந்ததும் உன்விழி அழகினை திருடுதே.
ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதே நம்மா.